பண்ணாதான் ஒரு நாளைக்கு 100 புள்ள தரலாமே. ஆ சரி, எதுக்கு வேணாம்? என்ன வேணும்னு தெரியும் எனக்கு. நான் வரல சாமி, வேணாம், எனக்கு நீரை கடுப்பு பிடிச்சிக்கிச்சு. ஆ துப்பி விட்றாத, வேஸ்ட்டாக போயிடும் எல்லாமே. புதி ஏ புதி தான். ஏ ஒரு வாக்கில் வாயில் ஊட்டி விட்டுருக்கூடாது தானே, ஏன் வேஸ்ட்டாக?
நீ வர வேண்டியதானே
ஆ கருமத்தை.
சாமி. சாமி
ஏ அரிப்படுத்த முடியல, போடி.
சாமி சாமி சந்துரு டே பொந்துரு சாமி எவனுமே காமெடி வர மாட்டேங்கிறா. சாமி எக்கோ எக்கோ எக்கா, அட புள்ளி தூக்கிட்டு போறக்கா உங்களதான். யாருட்டு புள்ளி அக்கா தூக்கிட்டு போற நீனு? எக்கோ
இரா இரா. ஏ கொல்ல பாக்குறாங்களா இங்க கூட்டி வந்து போங்கடா.
எக்கோ எல்லாரும் எங்க மஞ்ச பைய கொண்டு போய் எங்க கொண்டு போறீங்க? எக்கோ ஆயா ஆயா நீ எங்க போற? ஆயா ஆயா போகாத ஆயா, உட்காராயா.
மாறுறாங்களே.
மகாமுனி சாமி பாவம் அனாதே உட்காந்து ஆட போறாரு மகாமுனி.
போடா போயிடா, டியூட்டி போடு.
சாமி இங்க வா சாமி, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண மாட்டேன் வா சாமி.
ஆ எதுக்கு? வேணாம் வேணாம்,
என் கருப்பு போச்சு சாமி.
கவலைப்படாதம்மா. ஏய் ஏய்
என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு,
சரி விடு, காலையில வெள்ளை பெயிண்ட் வாங்கி அடிச்சு விடுறேன்.
என் கருப்பு போச்சு. என் புருஷன் கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன்? உங்க கூட ஒரு நாளைக்கு நட வந்து என் கருப்பு போச்சு.
ஐயோ
ஐயோ என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு.
எங்கே எங்கே காட்டு பாப்போம்.
என்னத்த சாமி என் கருப்பு போயிருச்சு சாமி. என் புருஷன் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே.
அதே சொல்லுமா, கருப்பு போச்சுன்னு அதே சொல்லு.
என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு.
ஏய் கரும, காலையில ஏன் இதே சொல்லிக்கிட்டு இருக்க? ஆ
சாமி இதுக்கு அப்பன் யார் தெரியுமா?
ஆ நானா?
அப்பே நீந்த.
ஐயா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, எந்த வேலையுமே பார்க்காம புள்ள பிறக்க போதில்ல.
ஏன் ஆமா, உனக்கு வேலையே தர மாட்டேன், நானே எல்லா வேலையும் நானே
ஆமா
சாமியோ
பார்த்துருவேன்.
ஆ
சாமியோ, என்ன சாமி இது?
ஓய் என் கருப்பு போச்சு.
டேய் யாரா அடிச்சு கொள்ளுங்கடா அவளை.
என் கருப்பு போச்சு.
டேய், ஏதாச்சும் வழி மார்க்கம் பண்றா.
அந்த அக்கா திருப்பி வந்துருச்சியா?
நான் அதே போய் வந்து பார்த்தாதான்டா.
வாக்கா வாக்கா வாக்கா, உட்காருக்கா உட்காருக்கா. என் கருப்பு போச்சு.
சேர்த்துக்க.
ஆ ஏ சாமி, எங்களை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க சாமி.
பெட்டிக்காரன் எங்க உன் புருஷன்?
நல்ல சிவப்பு பெயிண்டா வாங்கி போடுறா.
என் புருஷன் செத்து போயிட்டான் சாமி.
என் பிள்ளைக்கு அப்பா யாரு?
இந்த பிள்ளைக்கு அப்பா பெட்டிக்காரன் சாமி.
ஆமா நான் தான்.
பெட்டிக்காரனா?
ஆமா சாமி.
சரி சாமி, எங்களுக்கு மாலை மாத்தி வைங்க சாமி.
ஆ சாமி.
அவங்க அண்ணங்க ஏறும் துரத்துக்கிட்டே வர்றாங்க. எங்க பாண்டிமுனிக்கு சென்ற பாண்டிமுனி கோவிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக அந்த பாண்டிமுனி கடைக்கு வந்துருவார்.
ஏ சாமி, இந்த சாமியை சாமி கூட்டிட்டு வந்தீங்க. ஏன் பச்சை கிளி மட்டும் இருக்கு சாமி, சூப்பரா இருக்கு சாமி.
எப்படி இருக்கு?
பச்சை கிளி மட்டும் இருக்கு சாமி.
பேச பேச.
பச்சை கிளி சாமி.
ஆ பச்சை கிளி சாம. ஏ பச்சை கிளி மட்டுமே சேலை கட்டியிருக்க சாமி நீனு.
ஆமா சாமி. சரி சாமி.
ஏ சாமி, இந்த சாமியா சாமி கூட்டிட்டு வந்த?
ஆமா
இந்த சாமியை நீ கூட்டிட்டு வந்தா அப்புறம் உன்னை உதைக்காம என்ன சாமி பண்ணுவாங்க?
ஆமா சாமி.
அடிக்க வர்றாங்க.
அடிக்காம உன்னை தூக்கி வச்சு கொண்டுருவாங்களா சாமி?
சாமி
ஆ ஏ சாமி, ஏன் அழகு தேவதையை போய் குரங்கு மாட்டம் இருக்கிறவன் கூட்டிட்டு இந்த சாமி கூட எதுக்கு சாமி நீ வந்த?
கொஞ்சம்
என்ன சார் என்ன பண்றது சாமி?
ஆ
அவ இந்த மாதிரி அமைஞ்சு போச்சு.
ஆமாச்சு போச்சு. இதெல்லாம் லவ் ஒரு கேடு, காதல் ஒரு கேடு.
ஒருவருக்கு ஒருவர் விரும்பிட்டோம் சாமி.
ஏன்னா விரும்புறேன், நீ உரும்புற. ஆளை பாரு. இந்த சாமி என்னை பொந்துக்குள்ள கூட்டி போய் என் கருப்பு போச்சு சாமி.
ஐயோ சாமி,
நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்?
என்னவர் அப்படிலாம் இருக்க மாட்டாரு சாமி. நீங்க ஏதோ சொல்றீங்க.
ஏன் சாம, நீ உன் பொந்துக்குள்ள இருந்த சாம, ஏன் உருச்ச பொந்துக்குள்ள அவரை கூட்டி போயிட்டாரு சாமி.
ம்,
ஆட்டம் தான் சொல்லி கொடுத்தேன்.
என்ன பாத்தியா சாம?
ஆட்டம் சொல்லி கொடுத்துருப்பாரு சாமி.
சரி சாமி, விளையாட்டா பேசலாம், விளையாட மக்கள் பேசலாம்.
சாமி உங்களை தேடி வந்துட்டோம். உங்க கையால மாலை எடுத்து கொடுக்கணும்.
கொண்டாங்க சாமி. இந்தாங்க சாமி, ஆளுக்கு ஒரு மாலையை பிடிச்சிக்கோங்க சாமி. இந்தா சாமி. ஏ சாமி, அங்கே போட சாமி.
அங்கேதான் போட போறேன். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நேருக்கு நேரா மாலை மாத்திக்க போறோம். எவ்வளவு சந்தோஷமாக பேசிட்டு தெரிஞ்சாலும் இன்னைக்கு நம்ம ஊர் எல்லையில
எல்லாரும் மாலை மாத்திக்க போறாங்க. வெள்ளையம்மாவும் வெள்ளைச்சாமி மாலை மாத்திக்க போறாங்க. எல்லாரும் எழுந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
ஆமா அதை செய்யுங்க. மாலை மாத்திக்க போறோம். அதனால சம்மதம்னு தோணுச்சு எல்லாம் ஜோரா கை தட்டுக்கம்மா. இன்னைக்கு நம்ம ஊர்ல வெள்ளையும் வெள்ளச்சாமி கல்யாணம் பண்ணிக்க போறோம். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. சாமி எங்களுக்கு மாலை மாத்தி வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்க புருஷர்லாம் எங்க போயிட்டாரு?
என் புருஷன் ஒரு புருஷன் அங்கிட்டு போயிட்டேன்,
ஏய் டேய்,
எங்க போயிட்டேன்?
ஒரு புருஷன் இங்க உட்காந்து
நான் தான் புருஷன்.
நீதான்
ஆ நான் பெரியப்பமே.
சாமி. ஒரு புருஷன் அங்கே போயிட்டேன், ஒரு புருஷன் உள்ளுக்குள்ள போயிட்டேன், ஒரு புருஷன் இங்க உட்காந்துருக்கிறேன்,
ஆமா, எத்தனை புருஷன் தாண்டி வேணும் உனக்கு?
ஒரு புருஷன் இங்க நிக்கிறேன்.
ஏப்பா நீ பொம்பளையில பொம்மையா?
அப்படியா சாமி? அப்படின்னா நீங்க யாரை மாலை மாத்திக்கிறீங்க?
சாம
மாலை எடுத்து தர்றான்.
இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ
நீ இந்த புருஷன் கட்டிட்டாலும் தெரியல, இந்த புருஷன் கட்டிட்டாலும் தெரியல.
ஏய்
தம்பியா சாமி.
இல்லை நீ மிருதங்கார கட்டிக்க.
மிருதங்க
இழுத்துன்னு வச்சுக்க
மிருதங்க மாமா வேணும்.
மாமா வேணுமா?
மாமா
அப்படிலாம் இருக்கக்கூடாது சாமி.
கொடுங்க சாமி.
உங்களுக்கு யாரு
மாலையை தர்றான்,
ஆ
விருப்பமோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கோங்க.
கவலைப்படாதே, நான் இருக்கவா.
ஆ ஏ சாமி, வா சாமி, நம்ம ரெண்டு பேரும் மாலை மாத்திக்க.
நம்ம ரெண்டு வேணாம், பெட்டிக்காரன் மாத்திக்க வேணாம்.
ஆ சரி குடு சாமி, நீ குடு சாமி.
சும்மா ரெண்டு பேர் நீ யாரை இல்ல இந்த ஊர்ல யாரை போய் கல்யாணம் பண்ணிட்டாலும் சரி, இங்க இவர்தான் அழகா இருக்காரு.
ஆ ஏற சாமி, ஏ போ சாமி.
தலையில துண்டு போட்டு வந்துருக்காரு.
அந்த கட்டலில் பாரு சாமி, கொழு கொழுன்னு உட்காந்துருக்காரு சாமி.
அட ஆமா,
அம்மா இருட்டில் உட்காந்துருக்கேன்னு உட்காந்துருக்காரு சாமி.
அவரை கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிக்க.
ஆ ஆமா சாமி. சாமி ஐயோ பல்லு வேற வெள்ளை வெள்ளையாது தெரியுது சாமி.
அவருக்கு தான் 10 ஏக்கர்ல சொத்து பத்தெல்லாம் இருக்குது. பல்ல எப்படி இருக்கு? அப்படியே இருக்கு.
இது எப்படி நீ நின்று இப்படி நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஒண்ணு போதுமா? மாத்திட்டு வா.
ஆள் எப்படி
நீ கீழே உருண்டு விழுந்துடாத. என்ன செருப்பு தூக்கிட்டு போறியா? சரி சரி, நல்லா அடிச்சு பாரு. ஆ ஐயா ஐயா கல்யாணம் பண்ணிக்க ஐயா. ஆ குடும்பம் கட்டுருச்சுடா. ஆ போட்டாதான் டேய், அதை ஜூம் பண்ணுங்கடா. டேய் எல்லாம் செத்து போயிட்டாங்க வா. நீங்க போட்டாதான் எடுக்க முடியும், போடுங்க. ஆ உன்னையால நடக்க முடியுதா குந்தாணி? அங்கே எதுக்கு போனீங்க வா. ஆ அப்படியே போங்க, ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு வந்துருங்க. சரி சரி சரி. ஆ ஆ ஏறு அவளை போட்டுக்கிட்டு.
ஐயோ
இப்போ நீ மாசமா இருக்கிறதுக்கு அப்பா யாரு?
ஏன் சாமி, என் புருஷங்கால முள்ளு ஏறி இருக்கான் சாமி. ஏ சர்வா சாமி.
எங்க உன் புருஷனுக்கு முத்தம் கொடு. ஆ
ஏ சாமி, நீங்கிட்டு கை கொடு சாமி. ஆ பாத்தியா சாம, நான் உன் குஞ்சுல கொடுக்குறேன்.
ஆஹா நெஞ்சில கொடு.
ஆளை பாரு, உட்காரா சாம.
அப்படியாவது வந்து கொடு.
ஏ சாம, ஏ என் புருஷனை பாத்தியா எவ்வளோ அல்ல வெள்ளை வெள்ளையா இருக்குது.
ஆமா
உங்களுக்கெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கா பாத்தியா?
எனக்கெல்லாம் விளையாடலாமா?
உங்களுக்கெல்லாம் கருப்பு கருப்பா இருக்குது.
ஆ
என் புருஷனுக்கு பாத்தியா வெள்ளை வெள்ளையா இருக்கு.
ஆமா.
ஏ சாமி, ஏ எவ்வளோ அழகா இருக்கு. யாரு எவ்வளோ அழகா இருக்காரு பாத்தியா?
ஆ ஆமா ஓம் புருஷன் இல்லை, அப்படிதான் இருப்பேன்.
ஆ ஐயோ இவருக்கு அப்படியே குத்து குத்துன்னு இருக்கண்டா. ஆ ஏன் புருஷன் இல்லையா?
ஓம் புருஷனே.
ஏன் புருஷன் தான் சார்.
ஆ
சாமி நீ மாலையை மாத்திரு சாமி. ஐயா ஆ குடு சாமி. ஆ சாம நம்ம ரெண்டு சாமி அதை விடு. சொத்து பத்து எவ்வளோ இருக்கும்?
சொத்து பத்தா
ஆ
இருக்கிறது தான் இருக்குது.
அதான் என்ன இருக்குது? ஏன் சொல்லு சாமி, நீ என்ன சாமி இழுக்கிற? சாமி சொத்து பத்தே வேண்டாம் சாமி, நான் உனக்கு உழைச்சு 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 கஞ்சி ஊத்துறேன்.
சரி
சரியா சாமி? வா சாமி, நம்ம உள்ள போலாம். வா சாமி. டாடா டாடா காமியா.
உள்ளையா
ஏப்பா நானும் என் புருஷனும் பஸ் நைட்டுக்கு போறோம்.
ஆ சரி, அப்படியே வீடியோ எடுத்து அனுப்பி விடு போ.
உள்ளுக்குள்ள பால் கொண்டு வாங்க.
சரி.
மணி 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 மணி.
கண்ணி வெள்ளையம்மா எவ்வளவு சந்தோஷமாக பேசி தெரிஞ்சாலும் இந்த வேடுவர் கூட்டமே நம்மள பாதியில் சென்று விட்டார்கள் வெள்ளையம்மா.
ஆமாம் சுவாமி.
பாண்டிமுனியோட கோவிலுக்கு சென்றோம்னா கண்டிப்பாக அந்த பாண்டிமுனி நமக்கு அடைக்கலம் தருவார். மதுரை பாண்டிமுனி கோவிலுக்கு செல்வோமா?
அப்படியாகட்டும் வெள்ளச்சாமி.
ஏ மணி, சிவகங்க சீமை வெட்டு சீமை வெட்டு சிம்மக்கல்லு ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்க சீமை விட்டு, சிவகங்க சீமை விட்டு, சீமை விட்டு இந்த சிமக்கல் ரோட்டு வழி, ரோட்டு வழி
புத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உத்தங்குடி எல்ல தேடி, எல்ல தேடி நானும் ஓட்டமா ஓடி வரேன், ஓடி வரேன்.
உகிர பனைய வச்சு பனைய வச்சு ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உசுர பனைய வச்சு, பனைய வச்சு நானும் ஓட்டமா ஓடி வரேன், ஓடி வரேன்.
கண்ணு வெள்ளையம்மா, இங்க வந்திருக்கேன் தெரியுமா?
சுவாமி கூறுங்கள் சுவாமி.
அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கல் ரோடு சங்கமுதண்டனத்தில் அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டிமுனியோட ஆலயத்துக்கு வந்தாச்சு. இங்கிருந்து அந்த மதுரை பாண்டிமுனி அழைச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அடைக்கலம் தருவார் வெள்ளையம்மா.
அப்படியே தங்களது உத்தரவுப்படியது.
மதுரை பாண்டிமுனி அழைச்சிருவோமா?
அப்படியே வெள்ளச்சாமி.
அப்படி எல்லாத்தையும் எழுந்து உட்காருங்கம்மா. தூங்கலாம் எழுப்பிடுங்க. பாண்டிமுனி ஆடி வர போறாரு. அவர் கையால எல்லாருமே திருநீர் வாங்கணும். அதனால எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. நாடகம் முடிய போது மணி 6 மணி ஆயிடுச்சு. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா. ஓடி வாடா பாண்டி, உன்னையே தஞ்சம் பன்றி இன்னைக்கு வெள்ளையம்மலை வீட்டை விட்டு கூட்டி விடி வந்துட்டேன் சாமி. நீதான் சாமி இந்த 2 வருஷத்தை காப்பாத்தி விண்டும் ஐயா. ஓடி வா பாண்டிமுனி ஐயா. ஆதிகடவனே நீலவேகவண்ணா நீலவேகவண்ணா, உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து.
ஆதிகடவனே நீலமேக வண்ணா, நீலமேக வண்ணா, உன்னை அந்தரத்தில் வரவழைத்து வரவழைத்து வரவழைத்து
உதினா செங்குலாலே எந்த உலகளந்தே மாயவனே மாயவனே.
ஊதினார் செங்குழலே. இந்த உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே.
ஐயகச்ச எல்லா தானு கட்டி, கச்சை எல்லா தானு கட்டி, கச்சை எல்லா தானு கட்டி, கருங்கச்சே சுங்க வெட்டு.
ஐயா கச்சையெல்லாம் தானும் கட்டி ஐயா கருங்கச்சை சுங்கமிட்டார் சுங்கமிட்டார் சுங்கமிட்டார்.
இந்த சனங்கள் எல்லாம் காத்திருக்கு ஓ சன்னதியே விட்டு வாட விட்டு வாடா,
இந்த சனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
ஓடி வாடா பாண்டி.
ஓ சன்னதிய விட்டு வாயா விட்டு வாயா விட்டு வாயா.
ஐயா உனக்கு 6 அடி கூந்தலா 60 அடி சலங்கையா, வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சரவ கையில் கொண்டேன் ஆடி வர வேணுமாடா. பிறந்த எடா மலையாளம் பாண்டி மலையாளம், போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம், போய் வளர்ந்தா தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
ஏய் ஏய் பிறந்த எடா மலையாளம், போய் வளர்ந்தாய் தென்மதுரை தென்மதுரை.
ஏய் ஆ ஏய்
பிறந்த இடம் மலையாளம், போய் வளர்ந்தா தென்மதுரை தென்மதுரை தென்மதுரை.
ஏய் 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 ஆடாதே பேய்கள் எல்லாம் பாண்டி பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவனா பாண்டி பார்ப்பவனா.
ஆடாத பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வச்சு பாப்பா வேண்டா பாண்டி பாப்பா வேண்டா பாப்பா வேண்டா.
ஏய்
பாண்டிமணி வேற பயமுறுது.
நல்ல பரிஞ்சு கட்டி பாண்டி பரிஞ்சு கட்டி கரங்கச்சே சுங்கமிட்டா பாண்டி சுங்கமிட்டா.
ஏய், கல்ல எவ்வளவு போகுது? ஏய்,
கச்சன்னல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்ட பாண்டி சுங்கமிட்டா சுங்கமிட்டா.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டா பாண்டி சுங்கமிட்டா.
ஆடாத பேய்கள் எல்லாம் பாண்டி பேய்கள் எல்லாம் அட்டி வந்து பார்ப்ப வேண்டா பாண்டி பார்ப்ப வேண்டா பார்ப்ப வேண்டா.
ஆடாதே வைகள் எல்லாம் பாண்டி வைகள் எல்லாம் ஆட்டி வச்சு பாட்பவனா பாண்டி பாட்பவனா.
300 குட்டியில பாண்டி குட்டியில குட்டி காவியடா பாண்டி காவியடா காவியடா.
ஏய், 300 குட்டியிலே பாண்டி குட்டியிலே முதல் குட்டி காவியடா பாண்டி காவியடா.
400 குட்டியில நடு குட்டி காவியடா பாண்டி காவியடா காவியடா. ஆடாத பேய்கள் எல்லாம் பாண்டி பேய்கள் எல்லாம் அட்டிப்பத்து பார்ப்ப வேண்டா பாண்டி பார்ப்ப வேண்டா பார்ப்ப வேண்டா.
ஆடாதே கைகள் எல்லாம் ஆட்டி வச்சு பாட்பவண்டா பாட்பவண்டா.